புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் போற்றும் திட்டமாக ஐநா சபையை பாராட்டக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதுக்கு காரணம் இந்த திட்டத்தில் பணிபுரியக்கூடிய லட்சக்கணக்கான ஊழியர்கள், அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் உள்ளிட்ட ஊழியர்களுடைய அர்ப்பணிப்பான உழைப்பு தான் அந்த திட்டத்தை உலகம் போற்றும் திட்டமாக தொட்டு இந்த திட்டத்தில் பணி செய்யக்கூடிய சத்துணவு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு அரணாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் இந்த அமைப்பு மூலமாக தங்களுக்கு வாழ் அதாவது காலமர ஊதியமும் குடும்ப பாதுகாப்போடு கூடிய ஓய்வூதியமும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி கடந்த நாற்பது ஆண்டு காலமாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்வைத்து போராடி வருகிறோம். இவ்வளவு போராடியும் கூட இன்னும் எங்களுடைய முக்கியமான தலையாய கோரிக்கையான காலமர ஊதியம் என்பது வழங்கப்படவில்லை. குடும்ப பாதுகாப்போடு ஓய்வூதியம் சொல்லிட்டு கேட்டிருக்கோம், ஆனால் அது இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. சிறப்பு காலமர ஊதியம் பெற்றுட்டு இருக்கோம். அதுபோக ஓய்வூதியம் என்பது இரண்டாயிரம் ரூபாய் அமைப்பாளர், சமையல் உதவியாளர்களுக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் மட்டும் மாத ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இந்த இரண்டாயிரம் என்பது ஒரு நாளைக்கு அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஆறு பைசா. இது ஒரு வேளை உணவுக்கு தான் பத்துமானதா இருக்கு. அப்ப இந்த ஓய்வூதியம் என்பது கட்டாயமாக இந்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நாற்பது ஆண்டுகளை கடந்த இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஊழியர்களுக்கு காலமர ஊதியம் என்பதை அரசாங்கம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கோரிக்கை வச்சிருக்கிறோம். அது போக இந்த திட்டத்துல தமிழ்நாடு முழுக்க நாற்பத்தி மூவாயிரத்துக்கும் மேலான சத்துணவு மையங்கள்ல சரியாக பனிரெண்டு நாற்பதுக்கே உணவு வழங்கப்படுகிறது. அதுக்கு போதுமான ஊழியர்கள் இருக்காங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதமான ஊழியர்கள் வந்து இன்னைக்கு வேக்கண்டா தான் இருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் பணியிடங்கள் காலி பணியிடங்களாக இருக்கு. அத்தனை பணியிடங்களையும் அவருடைய பணியும் சேர்த்து இன்னைக்கு பணி இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அமைப்பாளர் நான்கு மையம், ஐந்து மையம், ஆறு ஆறு மையங்களுக்கு வேலை பார்த்து அந்த உணவு வழங்க வேண்டிய பணிகளை செய்துட்டு இருக்காங்க. சமையல் உதவியாளர்கள் ஒரு மையத்துக்கு ஒருவர் மட்டும்தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரத்துக்கு மேலான காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த அரசாங்கம் முன்வருவதுனா இல்லை. அதனால பணிச்சுமை அதிகப்படுது. எனவே நாங்களுடைய எங்களுடைய பதினாலாம் பதினாறாவது மாநில மாநாடு திண்டுக்கல்லில் கடந்த மே இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு தேதிகள் மிக எழுச்சியோட நடைபெற்றது. அந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட அறைகோள் தீர்மானத்தின்படி எங்களுடைய ஊழியர்களுக்கு காலவர ஊதியம் வழங்கணும், குடும்ப பாதுகாப்போடு கூடிய ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்கணும், காலியாக இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் காலி பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் அந்த பணியிடங்களை நிரப்பணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. இது போக எங்களுடைய ஒரு பல்வேறு கோரிக்கைகளை முன்வச்சு அதுக்கான மகஜர் வந்து நாற்பது அம்ச கோரிக்கைகளை இந்த மாநாட்டில் தீர்மானமாக நிறைவேற்றி மாண்புமிகு எங்கள் துறை அமைச்சர் அவர்களிடமும் மாண்புமிகு நம்முடைய மரியாதைக்குரிய எங்களுடைய சமூகத்துறை இயக்குனர், இணை இயக்குனர், செயலாளர் வடிவிடம் இந்த அந்த மகஜரை வழங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில மாநில மாநாட்டில் ஏற்கப்பட்ட அறிவுரை தீர்மானத்தின்படியும் இன்று மாநில செயற்குழு இந்த மாநில மையத்தில் கூட்டப்பட்டிருக்குது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்தும் மாவட்ட நிர்வாகிகள் இங்கே வருகை தந்திருக்காங்க. இந்த மாவட்ட செயற்குழு மாநில செயற்குழு எடுக்கப்பட்ட அந்த முடிவின்படியும் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள், அது போக இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் கடந்த தேர்தல் கால வாக்குறுதியில கொடுத்த வாக்குறுதியை தான் நிறைவேற்றி நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். கடந்த வாக்குறுதி என்ன சொல்லிங்கன்னா, சத்துணவு ஊழியர்களுக்கு கழக ஆட்சி அமைந்தவுடன் காலமுறை ஊதியம் வழங்கப்படும், அவங்களுக்கு ஓய்வூதியம் குடும்ப பாதுகாப்போடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி காலி பணிகள் நிரப்பப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றல. அப்ப தேர்தல் வாக்குறுதிகளை தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நிறைவேற்றி தரக்கோரியும் எங்களுடைய மாநில மாநாடு எடுக்கப்பட்ட அறிவியல் தீர்மானத்தின்படியும் இதை நிறைவு மிக விரைவில் நிறைவேற்றி தர வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு கட்ட இயக்கங்களை இரண்டு கட்டம் நடத்தியிருக்கிறோம். அதுல முதல் கட்டம் வந்து சத்துணவு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதிய கூட்டமைப்பு சார்பாக இந்த ஓய்வூதியத்தை வழங்கணும்னு சொல்லி சத்துணவு சங்கம் இணைந்து மாநிலம் முழுக்க கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி மாநிலம் முழுக்க மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்ப வருகிற பத்தாம் தேதி அகில இந்திய ஆஹ் ஒன்பதாம் தேதி அகில இந்திய வேலை நிறுத்தம் அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து சம வேலைக்கு சம ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்பது, அடுத்து அவுட் சோர்சிங் முறையை தொகுப்பூதிய மதிப்பூதிய முறையை ரத்து செய்து காலமுறை ஊதியத்தை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி அகில இந்திய அளவில் வந்து அந்த வேலை நிறுத்தம் நடக்கிறது. அதுலேயும் சத்துணவு ஊழியர்கள் திரளாக அனைவரும் கலந்து கொள்வதாக இருக்கும். அது போக இங்க மாநில மாநாடு தீர்மானத்தை இந்த மாநில மாநில செயற்குழுவின் முடிவின்படியும் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் வைத்து எங்களுடைய கோரிக்கை, தலையாய கோரிக்கை, அதாவது காலமுறை ஊதியம் சத்துணவு ஊழியர்களுக்கு வழங்குவது, குடும்ப பாதுகாப்போடு கூடிய ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்குவது, அறுபத்தி எட்டாயிரத்துக்கு மேலான காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்புவது. இப்ப தற்காலிகமா மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துல வெறும் சமையல் உதவியாளர்களை மட்டும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நபர்களை மட்டும் பணியமர்த்ததாக ஒரு உத்தரவு போட்டு இன்னைக்கு அதன் ஆயத்த பணிகள் போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பணியிடங்களை நிரப்புவது, அதுவும் தொகுப்பூதிய முறையில நாற்பது வருஷம் போராடி வந்த அந்த போராட்டத்தை பின்தள்ளி மீண்டும் தொகுப்பூதிய முறையில பணியமர்த்துவது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த வந்து காலமுறை ஊதியத்துல தான் அந்த காலிப்பணி நிரப்பணும் என்பதை வலியுறுத்தி சென்னையில் வருகிற இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனைத்து ஊழியர்களும் அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருப்பு உடை அணிந்து காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்று இன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதிலேயும் பேச்சுவார்த்தை மூலமாக அலை நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி தேர்தல் கால வாக்குறுதிகளையும் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள் நிறைவேற்றித் தர இந்த அரசு தவறும் பட்சத்தில் எதிர்கால போராட்ட நடவடிக்கைகள் தீவிரமாகும் என்பதை இந்த மாநில மையத்தின் சார்பாக, மாநில செயற்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். செல்லத்துரை, மாநில தலைவர், தமிழ்நாடு சத்துணவு சங்கம்.
சார், ஓய்வூதியத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தர்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இப்ப கரண்டா வேலை பார்க்கறவங்களுக்கு அடிப்படையா எவ்வளவு வந்து சேலரி தர்றாங்க? வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு?
இன்கிரிமெண்ட்ஸ் எல்லாம் வருஷம் வருஷம் அது அஸ் யூசுவலா நடக்கக்கூடிய விஷயம்.